இடுப்புக்கு கீழே எனக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களில் நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா? பொதுவாக நமக்கு ரத்த ஓட்டம் குறையும் போது என்னென்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும்? கவனித்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேர் சொல்கிற விஷயம், எனக்கு back pain, low back pain சொல்கிறீங்க இல்லைங்களா? கீழ் முதுகுல இருந்து தொடை பகுதி வரைக்கும் எனக்கு வலி இருக்குது. அதுவும் உங்களுடைய தொடை பகுதியில் லேட்ரல் சைடு, அதாவது பக்கவாட்டில் வெளிப்பக்கமாக ஒரு வலி, இடுப்புல இருந்து கால் மூட்டு வரைக்கும் ஒரு சைடாக எனக்கு வலிக்குது. நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் சொல்வீங்க. பெண்கள் அதிகமாக இந்த பிரச்சனையினால பாதிக்கப்படும். கால்களில் இந்த மாதிரி வெயின்ஸில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்போது வேறு என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா கால் பாதத்துக்கு மேலே உங்களுக்கு வீக்கம் ஏற்படுதுங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ கால் பாத வீக்கம் தானே அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக விட்டுறாதீங்க. நிறைய காரணங்களால் கால் பாதத்தில் வீக்கம் ஏற்படலாம். அப்படி பார்க்கும்போது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு லோயர் லிம்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஸோ ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலும் வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் கால் வீக்கத்திற்கும் இது சிறந்தது. ஆனால் கால் வீக்கம் இருந்தால் நான் சொன்ன டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு அதற்கேற்ற சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. இடுப்புக்கு கீழே எனக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களில் நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா? பொதுவாக நமக்கு ரத்த ஓட்டம் குறையும் போது என்னென்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும்? நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேர் சொல்கிற விஷயம், எனக்கு back pain, low back pain சொல்கிறீங்க இல்லைங்களா? கீழ் முதுகுல இருந்து தொடை பகுதி வரைக்கும் எனக்கு வலி இருக்குது. அதுவும் உங்களுடைய தொடை பகுதியில் லேட்ரல் சைடு, அதாவது பக்கவாட்டில் வெளிப்பக்கமாக ஒரு வலி, இடுப்புல இருந்து கால் மூட்டு வரைக்கும் ஒரு சைடாக எனக்கு வலிக்குது. நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் சொல்வீங்க. பெண்கள் அதிகமாக இந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ இடுப்புக்கு கீழே நமக்கு மெயினாக ஆர்ட்ரிஸில் பிளட் சர்க்குலேஷன் குறையும் போது டாப்ளர் டெஸ்ட் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டாப்ளர் டெஸ்ட்லுமே உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் நோட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போது பிளட் சர்க்குலேஷன் குறைந்தால் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், இதனோடு சேர்ந்து நர்வ் இன்வால்மெண்ட் இருந்ததுன்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் இருந்ததுனா தாங்க இந்த வலி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இடுப்புல இருந்து கால் மூட்டு வரைக்கும் அப்படியே சைடில் உங்களுக்கு பெயின் ரொம்ப சிவியராக இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் சொல்லும் போதே எனக்கு தெரியும் மேம், எனக்கு இடுப்புலேருந்து நின்றுட்டு கரெக்டாக சொல்வீங்க, இடுப்புலேருந்து எனக்கு ஒரு சைடாக வலிக்குது மேம், அப்படியே இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு குடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, சில நேரம் தொடையோட முன்பகுதியில் எனக்கு வலி இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு அந்த தொடை பகுதி வரைக்கும் வலி இருக்கு இல்லைங்களா? இதனுடைய இடுப்புல இருந்து பேக் சைடில் அப்படியே பெயின் வந்து குதிகால் வரைக்கும் வலி தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இது சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. அப்போது இடுப்புல இருந்து கால் வரைக்கும் உங்களுக்கு வலி தெரியுதா? இல்லை நமக்கு கால் பகுதியில் இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள், அதாவது ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த வெரிகோஸ் வெயின்ல பார்த்தோம்னா இந்த வெயின்ஸ்ல நமக்கு ரத்தம் தேங்கி பல்ஜா இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஸோ பெரும்பாலும் ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க, எனக்கு உட்காந்துட்டே காலை தொங்க போட்ட மாதிரி தாங்க நான் ஒர்க் பண்ணுறேன், நின்றுட்டே தாங்க நான் ஒர்க் பண்ணுறேன், ஒரு நாள் வீட்டில் இவ்வளோ மணி நேரம் நான் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கால்களில் இந்த மாதிரி வெயின்ஸில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்போது வேறு என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா கால் பாதத்துக்கு மேலே உங்களுக்கு வீக்கம் ஏற்படுதுங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ கால் பாத வீக்கம் தானே அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக விட்டுறாதீங்க. நிறைய காரணங்களால் கால் பாதத்தில் வீக்கம் ஏற்படலாம். அப்படி பார்க்கும்போது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலோ, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்தாலோ, அதாவது நம்ம பிளட் டெஸ்ட்டை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கணுக்கால் இருக்கு இல்லைங்களா, கால் அந்த ஆங்கிள் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம், அந்த இடத்த சுற்றி உங்களுக்கு வீக்கம் தெரியும். ஸோ அந்த இடத்துல வீக்கம், கால் பாதத்துக்கு மேல் பகுதியில் வீக்கம். ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரத்த ஓட்டம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரத்த ஓட்டம் குறைஞ்சா இந்த மாதிரி வீக்கம் இருக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருந்தாலோ இல்லை கல்லீரல் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ காலில் உங்களுக்கு வீக்கம் தெரியலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு கால் ரைட் ஆர் லெஃப்ட் ஏதாவது ஒன்று மட்டும் வீக்கம் தெரியுதுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் பார்த்துக்கோங்க. வெரிகோஸ் வெயின் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பிளட் சர்க்குலேஷனும் நம்ம பார்த்துடணும். இல்லை டிஸ்க் பல்ஜ் ஆகி நர்வ் கம்ப்ரெஷன் ஏதாவது இருக்கான்றதும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கால் பாதங்களில் கால்களில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க நம்ம என்னங்க பண்ணலாம், வெரிகோஸ் வெயினை குறைப்பதற்கு நம்ம என்ன பண்ணலாம், கால் வீக்கத்திற்கு என்ன பண்ணலாம், இது எல்லாத்துக்குமே சேர்ந்த மாதிரியான நிறைய உடற்பயிற்சி முறைகள் இருக்குங்க. ரெகுலராக தினம்தோறும் ஒரு 15 நிமிடங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை நீட்டி நல்லா தரையில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ரெண்டு கைகளும் மேலே தூக்கி உங்களுடைய கைகளால் கை விரல்கள் வந்து கால் விரல்களை டச் பண்ணுற மாதிரி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுங்க. இப்போது நம்ம பண்ணக்கூடிய உடற்பயிற்சிகள் எல்லாமே காலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களை பலப்படுத்தவும், கால்களில் இருக்கக்கூடிய மசில்ஸ், முக்கியமாக உடலோட இரண்டாவது இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃப் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக ஒரு நாளைக்கு 20-30 டைம் நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். படுத்துட்டு சைக்கிளிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லலாங்க. படுத்துட்டு ஸ்லோவாக நீங்கள் ரெண்டு காலும் மாற்றி மாற்றி சைக்கிளிங் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே வாங்களேன். ஸோ காலில் இருக்கக்கூடிய காஃப் மசில்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், வெரிகோஸ் வெயின் உங்களுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்குங்க. இதை தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லோவாக உட்கார்ந்து எந்திரிக்கிறது, நல்லா நேராக நின்றுட்டு உட்கார்ந்து எந்திரிக்கணும். ஸோ இதுக்கு தான் நம்ம தோப்புக்கரண முறை ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ காதுகளில் நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு, கட்டை விரலால் ப்ரெஷர் கொடுத்துட்டு ஸ்லோவாக உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்திரிங்க. காஃப் மசில் உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். இதே மாதிரி சித்த மருத்துவத்தில் வாத கேசரி தைலம், வாத நாராயண தைலம் இருக்குது. இந்த தைலங்களை நீங்கள் இடுப்புலேருந்து கால் வரைக்கும், அதாவது இடுப்புலேருந்து கால் வரைக்கும் அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. அதுவும் காஃப் மசில்ஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒற்றட முறைகள் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கமும் குறையும், வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. இதை தாண்டி உங்களுக்கு கால் பாதத்தில் வீக்கம் இருந்தால் சுகர் லெவல் செக் பண்ணிக்கோங்க, ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் LFT அப்படின்னு சொல்லுவோம், இதையும் நம்ம எடுத்து பார்த்துடணும். ஸோ ஒருவேளை யூரியா கிரியேட்டின் லெவல் இன்க்ரீஸாக இருக்குது, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குன்னா அதற்கேற்ற சிகிச்சைகளை உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இடுப்புக்கு கீழே உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் மைல்டாக ஒரு ஸ்பைடர் வெயின்ஸ் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும் ஸ்டார்டிங்லேயே. அப்போவே நம்ம அதுக்கான சிகிச்சைகளை எடுத்துட்டோம்னா ரொம்ப நமக்கு வெரிகோஸ் வெயினால் பாதிப்போ இல்லை வெரிகோஸ் அல்சர்ஸோ வராமல் இருக்கும். ஸோ வெரிகோஸ் வெயின் அதிகமாக இருந்ததுன்னா புண்கள் மாதிரி வருது இல்லைங்களா, அது உங்களுக்கு வராமல் இருக்கும். அதையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ இதற்கு பேசிக்காக சித்த மருத்துவத்தில் சாப்பிடக்கூடிய மருந்துகள் நிறையவே இருக்குங்க. இதற்கான மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்போது சீந்தில். இப்போது இந்த மருந்துகளை வீட்டிலே கூட நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்த்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சீந்தில்ங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சீந்தில், துளசி விதை இருக்கு இல்லைங்களா, அதனோட பொடி, சிற்றரத்தை. ஸோ சிற்றரத்தை அப்படின்னு சொல்றது நல்ல ஒரு காரமான மூலிகை. அதனோட சீந்தில் சேரும்போது உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ அப்போ ரெகுலராக சீந்தில், துளசி விதை, சிற்றரத்தை இது மூணுமே நம்ம சேர்த்து எடுத்துக்க போகிறோம். இதனோட வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா லவங்கப்பட்டை. ஸோ லவங்கப்பட்டை எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட், சம அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. 4 மூலிகையும் சம அளவு எடுத்து கலந்து வச்சுட்டு டெய்லி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு லோயர் லிம்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஸோ ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலும் வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் கால் வீக்கத்திற்கும் இது சிறந்தது. ஆனால் கால் வீக்கம் இருந்தால் நான் சொன்ன டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு அதற்கேற்ற சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.